ஹலோ குட்டீஸ், மெய்யெழுத்துக்கள் என்னென்ன, அதை எப்படி வாசிக்கிறதுன்னு பற்றி பார்க்கலாமா? இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இக் கொக்கு. கோ இக்கு கொக்கு. இங் மாங்காய். மா இங் கா இ மாங்காய். இச் நீச்சல். நீ இச் ச இல் நீச்சல். இஞ்ச் ஊஞ்சல். உ இஞ்ச் ச இல் ஊஞ்சல். இட் வட்டம். வ இட் ட இம் வட்டம். இன் கிண்ணம். கி இன் ந இம் கிண்ணம். இத் வாத்து. வா இத் து வாத்து. இந்த் தந்தம். த இந்த் த இம் தந்தம். இப் தொப்பி. தோ இப் பி தொப்பி. இம் அம்பு. அ இம் பு அம்பு. இ நாய். நா இ நாய். இர் தேர். தே இர் தேர். இல் அல்லி. அ இல் லி அல்லி. இவ் செவ்வாழை. சே இவ் வா ழை செவ்வாழை. இல் குமிழ். கு மி இல் குமிழ். இல் பள்ளிக்கூடம். ப இல் லி இக் கூ ட இம் பள்ளிக்கூடம். இர் நெற்றி. நெ இர் ற்றி நெற்றி. இன் பன்றி. ப இன் ரி பன்றி. பாய் குட்டீஸ்.